Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களோட இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நான் உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே நமது சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுடைய பொன்னான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஸ்பெஷலான நமது ராசி பலன்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 5 குடையவன் இன்றைய தினம் 3ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவும் ராசியிலேயே ராகுவும் இருக்கிறார்கள். இது தவிர 9 குடைய செவ்வாய் 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் உங்கள் பிளான் படி வெற்றிகரமாக முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. குறிப்பாக உங்களது உறவினர்கள் வழியில உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஆனந்தமான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக புத்துணர்வான நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு புதிதாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறுதூர பயணங்களை எல்லாம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் அமையக்கூடிய சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியங்கள் வசூலாகுங்க. நீங்களும் வந்து உங்களுடைய கடன்களை எல்லாம் பெரும்பாலான அடைத்து கொடுக்க வேண்டிய இடங்கள்லாம் பணத்தை வந்து செட்டில் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு திருப்தி, மன திருப்தி அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்களும் நிறைந்து காணப்படுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் காத்திருக்கிறது. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் சிறப்பான வகையில் வியாபாரிகளுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டுங்க. ஏன்னா வியாபாரத்துல நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க காரியங்கள் சிலவற்றில் வந்து நீங்க அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல ஒரு லக்கியஸ்ட் டேவாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். முக்கியமான காரியம் ஒன்றை நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு நாள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் உங்களுடைய வேலைகள் அனைத்தையுமே வந்து சிறப்பாக விவேகமாக செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். வேகம் தேவையில்லைங்க. இன்னைக்கு விவேகம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு அமைகிறது. உங்களது அலுவலக பணிகள் மட்டும் இல்லாமல் உங்க பர்சனல் வாழ்க்கையிலையும் இன்னைக்கு நீங்க விவேகமாக செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க காரியங்களை பிளான் பண்ணி நீங்க இன்னைக்கு ஒர்க் பண்றது ரொம்ப அவசியங்க. நேர மேலாண்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது உங்களது புதிதாக வருமானம் எப்படியெல்லாம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எப்படியெல்லாம் புதுசாக வருமானம் சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரி புதிய வழிமுறைகள் நிறைய உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. குடும்பத்திலையும் சரி உங்க ஆஃபீஸ்லயும் சரி இன்னைக்கு நீங்க சக ஊழியர்களிடம் கொஞ்சம் வளைந்து கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக சில பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில் சர்ப்ரைஸான சில பெனிஃபிட்ஸ் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இன்றைய தினம். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சில குழப்பமான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு ஓரமாக எந்த விஷயம் நல்லது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக படும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளுணர்வு இருக்குங்க. அதன் மூலமாக நீங்க இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களோட ரிசல்ட் வந்து எதுவாக இருந்தாலும் அதை நீங்க வந்து மனதார ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து அதை தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. ஏன்னா வியாபாரிகள் முதலீடுகள் மூலமாக சின்ன சின்ன நிதி இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்த ஒரு முதலீடுகளும் மேற்கொள்வது கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நிதி இழப்பு ஏற்பட்டால் அது உங்களுக்கு நாள் முழுக்க கவலையை தரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்னேற்பாடுக்காக நீங்க முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க வீட்டு பெரியவர்களை நீங்கள் தகாத வார்த்தைகளால் திட்டிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நாவடக்கம் கொள்ள வேண்டியது அவசியங்க. குடும்ப உறுப்பினர்கள் யாரையுமே வந்து இன்னைக்கு நீங்க தகாத வார்த்தைகளை பேசியிருக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை ஒன்று காதலருடனான காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய காதல் வாழ்க்கையில உங்களுக்கு இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்க காதலர் உங்க கூட இருக்கும்போது அதிகமான ஒரு நல்ல ஒரு இனிமையான ஃபீலிங்கை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வார். அதனால உங்க காதலர் பக்கத்துல இருக்கிறது தான் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தருணங்கிறது நீங்க உணரக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க ஆஃபீஸ்ல உங்களுக்கு எது எது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தரக்கூடிய விஷயங்களாக நீங்கள் வந்து ட்ரை பண்ண நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் பிளான் பண்ணி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எது முக்கியங்கிறத நீங்க முதல்லயே வந்து முடிச்சிடறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் நீங்க ப்ரிஃபரன்ஸ் ஏற்படுத்தி கொண்டு திட்டமிட்டு வேலை செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான போதுமான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. திட்டமிட்டு வேலை செய்தால் மட்டுமே உங்களுக்கு ஓய்வு நேரம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. நாள் முழுக்க அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அனைத்து விதமான நன்மைகளும் அனைத்து வயதினருக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் அது அற்புதமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் மற்றும் நல்ல காதல் உணர்வுகளை முழுமையாக பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். விவேகம் தேவையான ஒரு நாள்ங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அதை சிறப்பான சில காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய இன்றைய தினம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் புதிதாக தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க.
உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஐடியாக்கள் புதிதாக தோன்றும். அதன் மூலமாக கூடுதலாக சில பண வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது உங்க வளர்ச்சி கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சுப செய்திகள் சந்தோஷமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து உங்க உறவினர் வழியில வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மேலும் உங்க உடன் பிறந்தவர்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடித்து டிரான்சாக்ஷன் நீங்க சூப்பராக ஒரு திருப்தியாக முடிக்கக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் பெரும்பாலானவை எதிர்பார்த்தபடி ரிசல்ட் நல்ல வகையில் கிடைத்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இந்த தினம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் உண்டு. நல்ல ஒரு கெத்து கொடுங்க உங்க குழந்தைகள் மூலமாக. இன்றைய தினம் சிறுதூர பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். விவேகமாக செயல்படுங்கள். வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.